கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த வலைதளத்தின் மூலமாய் இதை காணப்போகிற உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவின் ஜெப வீட்டார் சார்பிலும் என்னுடைய குடும்பத்தின் சார்பிலும் உங்களுக்கு வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து காத்துக்கொள்வாராக. ஒவ்வொரு வாரமும் இந்த கடுகினுடைய சிதறலை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். ஏற்கனவே பத்து சிதறல்களை பார்த்து முடித்திருக்கிறோம். இந்த வாரத்தில் பதினோராவது சிதறலை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இவைகளெல்லாம் அடிமை இந்த புஸ்தகத்தை எழுதினதை உங்களுக்கு இதை நான் வாசிக்கிறேன். கடுகானது எந்த சூழ்நிலையிலும் வளரும். இதுதான் அதற்குரிய தலைப்பு. பதினோராவது சிதறலுடைய தலைப்பு, கடுகு எந்த சூழ்நிலையிலும் வளரும். கடுகை விவசாயம் செய்யும் நபர்களிடம் கேட்டால் இதை குறித்து நாம் புரிந்து கொள்ளலாம். காரணம், இந்த கடுகு எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வளரக்கூடிய ஒன்று. குளிர் பிரதேசமானாலும் சரி, வெப்ப பிரதேசமானாலும் சரி, அது அங்கே வளரும். தண்ணீர் குறைந்த இடத்திலும் வளரும், தண்ணீர் அதிகமான இடத்திலும் அது வளரும். சிறிது மண் இருந்தாலும் அதிலேயும் அது வளரும் தன்மை உள்ளது. மண் வளம் பெருத்ததாய் இருந்தாலும் மண் வளம் குறைந்ததாய் இருந்தாலும் அதிலும் இந்த கடுகு வளரக்கூடியது. நம் வீடுகளில் உபயோகிக்கும் கடுகு சில நேரங்களில் சிந்தப்படும், தெரியாமல் சிந்தப்படும், தெரிந்து சிந்தப்படும். அதை சுத்தப்படுத்தும் போது அது சிந்தப்படும், அது கொட்டப்படும். அதுவும் எங்கு போய் விழுகிறதோ அந்த இடத்திலே முளைத்து வரும். வீடுகளில் மாத்திரமல்ல, சாலை ஓரங்களிலும், மளிகை கடைக்கு பக்கத்திலும், சந்தை வெளிகளிலும், இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சுடுகாட்டிலும் கூட இது வளரும்.
இந்த இடம்தான், இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எனக்கு தேவை என்று இருக்காத ஒரு சிறு தானியம் கடுகு. ஆகவேதான் இயேசுவானவர் கடுகை காண்பித்தார். அப்படியே எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு விசுவாசம் தேவை. விசுவாசம் வளர வேண்டும். அதையே இயேசுவானவர் உன்னிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். இப்படி வித்தியாசமான சூழ்நிலையில் விசுவாசமாய் காணப்பட்ட அநேக மாதிரிகள் வேதத்தில் காணப்பட்டாலும் மூன்று நிலைகளை மட்டும் உங்களோடு கூட சுருக்கமாய் கோடிட்டு காட்டும்படி விரும்புகிறேன். முதலாவதாக லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து பத்து வரை ஒரு நல்ல சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். வேண்டுமென்றால் நீங்கள் வேதத்தை எடுத்து வாசித்துக் கொள்ளுங்கள். வேதத்தில் உவமையாய் சொல்லப்பட்ட பகுதி ஒன்று அது. நேரடியாய் நடந்த சம்பவம் ஒரு பகுதி உண்டு. மேலே சொல்லப்பட்ட பகுதி நேரடியாய் நடந்தது. பேதுருவும் சீடரும் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அதாவது வலையை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தார்கள். துக்கம், வேதனை, கசப்பு, வெறுப்பு, ஏக்கம், ஏமாற்றம் இவைகள் மத்தியிலே அதை சுத்தப்படுத்தினார்கள், அலசினார்கள். காரணம், இரவு முழுவதும் மீன்பிடிக்க பிரயாசப்பட்டார்கள். அதாவது அவர்கள் பிறப்பிலே மீனவர்கள். எந்தெந்த விதத்திலெல்லாம் முயற்சி செய்ய வேண்டுமோ, தங்கள் திறமையை காட்ட வேண்டுமோ, அந்த விதத்திலெல்லாம் செயல்பட்டார்கள். அவர்களுக்கு கிடைத்தது எல்லாமே பெரிய ஏமாற்றமே. ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அன்றைக்கு வருமானம் இல்லை, கூலி இல்லை, பசியோடும் பட்டினியோடும் இருக்க வேண்டுமே என்றதான கவலைகள்.
இந்த சூழ்நிலையில்தான் இயேசுவானவர் அங்கே வந்து ஒரு படகில் ஏறி போதகம் பண்ணினார். தொடர்ந்து படகை சற்று ஆழத்திலே கொண்டு போய் வலைகளை போடுங்கள் என்றார். இது ஏற்றக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை. சொன்னவர் மீன் பிடிப்பை குறித்து ஒன்றும் தெரியாதவர். சொல்ல கேட்டவர்களோ கடலிலே காலத்தை கழிப்பவர்கள். எந்த இடத்தில், எந்த சூழலில், எந்த விதத்தில் வலையை பயன்படுத்தினால் எந்த மீன்கள் கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும் என்று அறிந்து அதிலே தேறினவர்கள். குறிப்பாக காலை நேரத்தில், அதுவும் கரை ஓரத்தில் கண்டிப்பாக மீன்கள் இருக்காது. இதை நன்கு அவர்கள் அறிந்தவர்கள். அவர்களிடம்தான் இயேசு கூறுகிறார், இந்த காலை நேரத்தில் சற்று ஆழத்தில் கொண்டு வலையை போடுங்கள் என்று. மீனவர்களோ சூழ்நிலைக்கு உட்பட்டு யோசிப்பவர்கள். காலை கரையோரம் என்று எண்ணக்கூடிய சூழல் இருந்தாலும் இந்த இடத்தில் சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டு சொல்லும் வார்த்தைகளையும் சொல்பவரையும் நம்பினார்கள், விசுவாசித்தார்கள். தங்களை ஏமாற்றச் சொல்லி, ஆனாலும் உன்னுடைய வார்த்தைகளை அப்படியே வலையை போடுகிறோம் என்று சொன்னார். விசுவாசம் அங்கே கிரியை செய்தது. கீழ்ப்படிதல் உதவி புரிந்தது. திரளான மீன்கள் பிடித்தார்கள், திருப்தியானார்கள். அவருடைய வார்த்தையை சரியாய் புரிந்து கொள்ளாததினால், சரியாக கேட்காததினால் மீன்களை இழுக்க பக்கத்து படகுக்காரர்களை உதவிக்கு அழைத்தார்கள். அவர்களுக்கும் பங்கு பிரித்து கொடுத்திருக்க வேண்டும், கொடுத்திருப்பார்கள். இயேசுவானவர் சொன்னது வலைகளை போடுங்கள். இவர்கள் சொன்னது செய்தது வலையை போடுகிறோம் என்று. நஷ்டத்திலும் ஒரு லாபம், துன்பத்திலும் ஓர் மகிழ்ச்சி. வேலையில்லாத சூழ்நிலை, வருமானமில்லாத நிலை, ஏமாற்றம் ஏற்பட்ட வேளை, அந்த இடத்திலும் விசுவாசம் முளைத்து கிரியை செய்தது மிகுந்த பலன் பெற்றது. இதைத்தான் இயேசுவானவர் எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக தானியேல் மூன்றாம் அதிகாரத்தில் பனிரெண்டிலிருந்து இருபத்தி எட்டு வரை நடந்த ஒரு சம்பவம் ஒன்றை தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று வாலிபர்கள் விக்கிரக ஆராதனைக்கு உட்பட மாட்டோம் என்று ராஜாவுக்கு எதிர்த்து நின்றார்கள். அவர்கள் அப்படி எதிர்த்து நின்றது சொந்த தேசம் அல்ல, சொந்த நாடல்ல, அந்நிய தேசத்தில் அடிமைகளாய் போன இடத்தில் அதிகாரிகளாய் இருக்கிறார்கள். அங்குதான் இந்த அதிகாரத்திற்கு தவறான சூழ்நிலையில் வந்த அந்த காரியத்திற்கு கீழ்ப்படியவில்லை. ராஜா மிகுந்த கோபம் கொண்டு அக்கினி சூளையை ஏழு மடங்கு அதிகமாக்கச் சொல்லுகிறான். அந்த சூழ்நிலையில் அந்த மூன்று பேரையும் இழுத்து வந்து அங்கே போடும்படி யோசிக்கிறார்கள். அதற்கு அவர்கள், நாங்கள் ஆராதிக்கும் எங்கள் தேவன் உமது கைக்கும் அக்கினிக்கும் எங்களை தப்புவிப்பார் என்று விசுவாச வார்த்தையை சொல்லுகிறார்கள். அப்படியே அவர் தப்புவிக்காமல் போனாலும் நீர் நிறுத்திய பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று விசுவாசத்திலே உறுதியாய் நின்றார்கள். ராஜா கோபம் கொண்டார். அவர்களை கட்டி அக்கினி சூளையிலே போடச் சொன்னார். தூக்கி போட போனவர்கள் நெருப்புக்கு பலியானார்கள். தூக்கி போட போனவர்களோ நான் தூக்கி போடப்பட்டவர்களோ நான்கு பேராய் உலாவினார்கள், அதுவும் நெருப்புக்குள். அது அற்புதமே. ராஜா அவர்களை வெளியிலே அழைத்தான். அவர்கள் முடிகள் கூட கருகவில்லை என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, நெருப்பு வாசனை கூட அவர்களிடத்தில் இல்லை. ராஜாவோ ராஜாவும் அவர்களோடு இருந்தவர்களும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இந்த ஆபத்தான சூழ்நிலையில் விசுவாசம் வளர்ந்தது. அவர்களுக்கு சுற்றிலும் மதிலாய் நின்றது, அவர்களை காத்து கொண்டது. ஆகவேதான் இயேசுவானவர் கடுகை கூறினார். ஆபத்திலும் வளரும், உதவும், வெற்றியை தரும். சூழ்நிலையை பார்க்காது, சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டே அது பார்க்கும். மூன்றாவதாக ரோமருக்கு எழுதின நிருபத்தின் நான்காம் அதிகாரத்தில் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம்.
இந்த சம்பவம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆபிரகாம், சாராள் இவர்களை குறித்தது. ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த ஆபிராமாய் இருக்கும்போது அவர் வாக்கு கொடுத்தார் ஆபிராமுக்கு, பிள்ளையை தருவேன் என்று. காலங்கள் கடந்தது, வயதுகள் மாறினது. சுமார் இருபத்தி ஐந்து வருடங்கள் தாண்டி கால் நூற்றாண்டுகள் ஓடினதற்கு பின்பு அவர்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறினது. கடுகளவும் மாற்றம் உண்டாகவில்லை. மாறாக சூழ்நிலைகள் தலைகீழாய் மாறிப்போனது. ஆபிரகாமுடைய ஆண்மை செத்து போனது. சாராளுடைய வழிபாடு மாத விலக்கு மாறி போனது, நின்று போனது. குழந்தை பிறப்பதற்கு இது இரண்டும் அவசியம். இங்கே இரண்டும் இல்லாமல் போனது. ஆனால் ஆபிரகாமின் விசுவாசம் இல்லாமல் போகவில்லை. அது அதிகமானது, வளர்ந்து கொண்டே இருந்தது. ஆகவே அவன் விசுவாசத்தை விசுவாசிக்க போதுமானதாய் இருந்தது. குழந்தை வடிவில் வந்தது. ஈசாக்கை பெற்றெடுத்தான். ஆபிரகாம் வயது வயதும் வாக்குத்தத்தமும் தடைபட்டு போன சூழ்நிலையிலும் தாமதமான சூழ்நிலையிலும் விசுவாசம் முளைத்து கிரியை செய்தது. அப்படியானால் விசுவாசம் சூழ்நிலையை மட்டும் பார்க்காது, சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டும் சூழ்நிலையை ஏற்படுத்தினவரையும் அது பார்க்கும், வளரும். ஆகவேதான் இயேசுவானவர் கடுகை காண்பித்தார். நீயும் கடுகை கையிலெடு, கனம் பெறுவாய், கர்த்தர் உன்னை உயர்த்துவார். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.